என்கிட்ட கூட இருக்கு நான் காமிக்கல. ஆனா மீட்டிங் முதல் பார்த்தேன். ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன். ஓம் அகத்தீசாய நம.
உமது கைத்திறன் பணியால் ஏற்படுத்தப்பட்ட நிலை.
ஓம் அகத்தீசாய நம. என்னது சேர்த்துட்டீங்களா? எல்லாத்துக்கும் அங்க அகத்தியர் முன்னாடி அங்க சமர்ப்பணம் செய்யுங்க. ஓம் அகத்தீசாய நம.
ஒரு தட்டு
கீழே
பூவோட இருக்கு.
ஓம் அகத்தீசாய போயிட்டான். சபை தொடர்பு.
இன்னொரு இன்னொரு தட்டு கொடுங்க.
ஆ?
இன்னொரு தட்டு
அதுதான் வரேன். அடுத்த வட்டம், அடுத்த வகையில் வரேன். அடுத்த வகையில் வரேன். என்ன கோயம்புத்தூர் போக வேண்டியிருக்கு. சரி, நல்லா பயணப்படுங்க. அவரோட இணைஞ்சு பயணப்படுங்க. என்ன அவர் பாருங்க முறைச்சிட்டே இருக்காரு பாருங்க. சரி சரி.
கீழே வச்சு, கீழே வச்சு.
அவர் வா வான்னு கூப்பிட்டாரு, நீங்க போக மாட்டேங்கிறீங்க. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா சபையினுடைய உயர்நிலை, இறைநிலை, உயராற்றல் பெற்ற பிரபஞ்ச நிலை, அந்நிலைதனை உணர்ந்து சபை நாடி வந்து சபையோடு அமர்ந்து பல்வேறு தொடர்புகளில் பல்வேறு காலகட்ட தொடர்புகளில் ஒன்றாக அமர்ந்து கிளை சபையில் நடைபெறுகின்ற அற்புதமான சற்சங்க விழாவிற்கு வந்திருந்து தனது உறவாளர்களோடு கலந்து கொண்டு ஆற்றலாக சிவபார்வதி திருமண கோலம் நடந்த பொழுது அத்துணை ஆற்றலும் வடபகுதி நோக்கி நிற்க தென்பகுதி உயர்ந்த பொழுது அகத்தியனை தென் பகுதியின் முனைக்கு அனுப்பி நிலத்தை சீர் செய்ய சமன் செய்ய உத்தரவிட்ட அவ்வுத்தரவின் பால் யாம் சென்ற அவ்வேளைதனில் சூட்சம நிலையாய் அணிந்திருந்த அற்புத பாதரட்சை எம் கையில் வைத்திருந்த ஆதிசிவ சூட்சம நூலின் அற்புத வடிவமாய் செங்கோலின் வடிவமாய் திகழும் தண்டமதையும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைக்கு, அகத்தியனுக்கு, சிவமகா வாலை சித்தனுக்கு, சித்தர்களுக்கு, சித்த கணங்களுக்கு பரிசாய் உம்முடைய கொடையாய் வழங்கும் அந்நிலை அந்நிலைக்கு அகத்தியன் யாம் இக் அருட்கொடையிலிருந்து அருட்திரு ஞான பொருட்கொடையிலிருந்து அகத்தியன் யாம் அப்பாத நிலைதனை இச்சுவட்டினில் பதித்து அகத்தியன் பாத நிலைதனை இச்சுவட்டினில் பதித்த சுவடாய் அச்சுவட்டிலிருந்து பெறுகின்ற ஆற்றலின் மூலமாக அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம். ஒவ்வொரு நிலையும் உயர்நிலையாய் மேம்பட்டு நிற்க அகத்தியன் சபையோடு கிளை சபையோடும் தொடர்பிலிருந்து நல்நிலையாய் வளம் வர அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம். வழங்கிய தூசு நிலை உயர்காவி நல்தூசு நிலையாய் வழங்கிய அந்நிலையில் இருக்கும் ஆற்றல் வினை பெருநிலைகள் உள்செல்லா வண்ணம் அணிந்திருக்கும் அற்புதமான காவி நிற உடைகள் உடுத்தி இருக்கும் பிரபஞ்ச மகாசபை சீடர்களினுடைய அற்புத அத்தகைய நிலைக்குள்ளிருந்து அவ்வுடை நிலைக்குள்ளிருந்து பெரும் ஆற்றல் தனை ஆற்றல் தனை உணர்வார்கள் யாவரும். அதுபோல் நீரும் கிளை சபை நாடி வருகின்ற பொழுதும் பிரபஞ்ச மகாசபை நாடி வருகின்ற பொழுதும் வந்தமர்ந்து சச்சங்க நிகழ்வில் கலந்து கொள்கின்ற பொழுது இது போன்று ஒரு காவி நிலை உடுத்த அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
அவ் அருள் நிலையால் அவ்வாற்றல் கொண்ட நிலையால் அனுக்கிரகம் கிட்டும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். எவ்வுடை அணிந்திருந்த பொழுதும் இல்லறமதில் இருந்த பொழுதும் துறவரமே துறவரமதில் நீர் கலந்திருந்த பொழுதும் நல் இல்லறமே என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அற்புதமாக ஏற்றம் கொண்ட அருட்பொருட்கொடையாய் நீர் வழங்கிய இத்தான கொடைக்கு அகத்தியன் சிவமகா வாழைச்சித்தனின் கரங்களிலிருந்து நல்லாசிகள் வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
என்றும் நற்சுப நிகழ்வாய் என்றும் நற்சுப நிகழ்வாய் உமது தாயாரின் உள்ளிருந்து எழும் உரைக்குள்ளிருந்து எழுகின்ற வினாவிற்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம். அருள் திருநீற்று சாம்பல்தனை பெற்று தன் இல்லமதில் வைத்து பிரம்ம முகூர்த்த வேளையினில் ஓர் நல்தீபம் ஏற்றி வலம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகதி
அகத்திய நாமத்தினை மறவாது, பிரபஞ்ச மகாசபையை மறவாது, சிவமகா வாழைச்சித்தனை மறவாது, சித்தர்களை மறவாது வலம் வர அகத்தியன் பேராற்றல் கொண்ட ஆசியை விஸ்வாமித்திரனின் உடல் அசைவு நிலையிலிருந்து வழங்கும் ஆசிகளின் மூலமாக யாம் வழங்கி அகமகிழ்கின்றோம் யாம். அற்புதமாக.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
நீர் பதித்த இத்தூசிலே அகத்திய பெருமகனார் ஏற்ற அத்தருணத்திலே
அகத்தீசாய
பூவுலக பிரபஞ்ச சபையின் ஆசானாக விளங்கக்கூடிய சிவபெருமான் நின்று நடனமாடிய கோலத்தில் நின்ற கோலத்திலே அகத்திய பெருமான் மனம் மகிழ்ந்து ஏற்ற அத்தூசினை சிவபெருமான் தன் கரங்களால் பெற்று ஆன்றோருக்கும் ஆன்றோன் அடியோனுக்கு அடியேன் என்று கடைநிலை சீடனாக இருந்தவர் எவரேன் உடுத்தேனும் நான் உடுத்திக் கொள்வேன் என்று தன் தோள்களிலே உன் தூசை சாத்திய அந்நிகழ்வை கண்டு மனம் மகிழ்ந்தேன். அகத்திய பெருமான் கூறுவார் என்று நினைத்தேன். எனது மகிழ்வு தாங்க முடியாமல் நானே அதை உரைத்து விட்டேன். உமது தூசானது சிவபெருமானுடைய தோள்களிலே சென்று அமர்ந்து விட்டது என்பதை நீர் உணர்ந்து அவருடைய பரிபூரண ஆசிகள் என்பது உம்மை எப்பொழுதும் தொடரும். உமது இல்லால் உடன் கூடிய அனைத்து நிகழ்வுகளும் சுப நிகழ்வுகளாகவே அமையும் என்பதை உணர்த்தி இங்கு கிளை சபையுடன் தொடர்பு கொண்டு சிவசபை ஆசானுடன் தொடர்பு கொண்டு என் நிகழ்வையும் உம் சிந்தையிலே உதிக்கும் அனைத்தையும் இவர்களிடம் வினவி தெளிவு பெற்று செய்வாயாக என்று அகத்திய பெருமான் திருவடியிலே இருந்து ஆசிகள் அளித்து அமர்ந்திருக்கிறேன். விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபை ஆசானின் கையிலிருந்து திருநீற்று சாம்பலை பெற்று அகத்திய பெருமான் உரைத்ததைப் போல் அவை அனைத்தையும் செய்து இன்பமுற வாழ்க.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.